ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மழை நாளில் நம்மலாம் எப்படி வெளில போயிட்டு வர்றதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குமோ அதை விட கஷ்டமானது வீட்டில் உள்ள துணியெல்லாம் சுத்தமாக காயவே காயாது. வீடு ஃபுல்லாக கொடி கட்டி நம்ம துணியெல்லாம் காய போடுற மாதிரி இருந்துச்சு. அதனால தாங்க நாங்கள் வந்து அமேசானில் துணி காய வைக்கிறதுக்காக இந்த ஸ்டாண்ட் ஆர்டர் பண்ணியிருந்தோம். நான் ஸ்கூல்லேருந்து வந்து தான் ஃபிட் பண்ணுவேன், நீங்கள் பிரிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பாப்பா ஸ்கூலுக்கு போயிருந்தா. அதான் ஸ்கூல் விட்டு வந்த உடனே ஃபிட்டிங் வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. கொஞ்சம் கஷ்டமாக இருந்ததுங்க, ஃபிட்டிங் எல்லாமே கொஞ்சம் டைட்டாக இருந்ததுனால கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் ஃபிட் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. ஆனால் ஒரு வாட்டி ஃபிட் பண்ணி வச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் இல்லை. ஈஸியாக மூவபிள் தான் இது. ரொம்ப நம்ம எங்கே வேணாலும் நகர்த்தி வச்சுக்கலாம். எல்லாம் கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்குது. யூஸ் பண்ணுறதுக்கும் ரொம்ப நல்லா இருக்குது. நம்ம எவ்வளோ துணி வேணாலும் காய வைக்கலாம். துணி காய வைக்கிறதுக்கு மட்டும் இல்லை, நம்ம இதை வந்து டூ இன் ஒன்னாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். எது வேணாலும் நம்ம அயன் பண்ணி ஹேங் பண்ணுறதுக்கு வேணாலும் இதை யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதுவும் மழை நாளைக்கு ரொம்ப ரொம்ப இது யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இது இல்லைன்னா ரொம்ப கஷ்டங்கிற மாதிரி இருக்குது. ஒரு வழியாக கஷ்டப்பட்டு ஃபிட் பண்ணி முடிச்சிட்டாங்க. அது ஃபிட் பண்ணுறதுக்கே ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆணுச்சு. ரெண்டு பேரும் சேர்ந்து ஃபிட் பண்ணதுனால கொஞ்சம் ஈஸியாக முடிஞ்சிருச்சு. ஃபிட் பண்ணி முடித்தோடனே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஜாலியாக விளாட ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு ரொம்ப இடம் தேவையில்லை, சின்ன இடமா இருந்தால் போதும். இந்த பாருங்க, இந்த மாதிரி மடக்கி அழகாக கொண்டு போய் நம்ம ஒரு இடத்துல வச்சிடலாம். ரொம்ப ஒன்றும் இடம் அடைக்கல இது. சைடில் பாருங்கள், ஹேங்கி ஹேங்கர் போட்டு நம்ம ஷர்ட்லாம் தொங்க விட்டுக்கலாம். எது வேணாலும் காய வச்சுக்கலாம். சைட்லேயும் கொடுத்துருக்காங்க பாருங்க. ஃபுல்லாக காய வச்சுருக்கேன். நிறைய துணி காய வச்சும் இன்னும் இடம் ஸ்பேஸ் பாக்கி இருக்குது. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. Thank you for வாட்சிங்.